ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வீட்டுக்கடன், தொழிற்கடன் இந்த இரண்டு கடனுக்கான விதிகளை rbi மாற்றி ஒரு புதிய ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் யாராவது business loan, house loan எடுக்க போறீங்கனாக்கா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் தொழில் புரிவதை எளிதாக்குவதற்கும் வங்கிகளின் செலவுகளை குறைப்பதற்கும் உதவும் வகையில் ரெண்டு புதிய திட்டங்களை அறிவித்துள்ளது. rbi அறிவித்துள்ள இந்த விதிகள் வீட்டு loan தொடங்கி பலவற்றில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த புதிய விதியின்படி ஒரு நிறுவனத்திற்கு வங்கி அமைப்பு வழங்கும் பத்தாயிரம் கோடி கடன் உச்சவரம்பு நீடிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் வங்கி சார்ந்த கட்டுப்பாடுகள் தொடரும். அதாவது ஒரு நிறுவனத்திற்கு ஒரு வங்கி ஒரே கையெழுத்துல பத்தாயிரம் கோடி கடன் வழங்க முடியும். வங்கிகள் வேண்டுமானாலும் இதற்கு எதிராக விதி கொண்டு வரலாம். ஆனால் இதுவரை இருந்து வந்த rbi விதி இனி இருக்காது. ஒரு வங்கியின் மொத்த கடனில் ஒரு குறிப்பிட்ட கடன் வாங்குபவர்களுக்கு அந்த நிகர மதிப்பில் இருபது சதவீதமும் ஒரு முழு மையத்திற்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வழங்க முடியும். கடந்த பத்தாண்டுகளில் கார்ப்பரேட் துறைகளுக்கான வங்கி கடன்கள் பத்து சதவீத புள்ளிகள் குறைந்துள்ளதை சுட்டிக்காட்டி இந்த முடிவு எடுக்கப்பட்டு உள்ளது. உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு நிதி வழங்கும் நிதி அல்லாத வங்கிகள், அதாவது என்பிஎஃப்சிஎஸ் மீதான இடர் எடைகளை குறைப்பதன் மூலம் உள்கட்டமைப்பு நிதி செலவை குறைக்கவும் மத்திய வங்கி முன்வந்துள்ளது. பங்குகள் ஆரம்ப பொது பங்குகள், அதாவது ஐபிஓஎஸ் உட்பட முதலீடு செய்ய கடன் வாங்குபவர்களுக்கான கடன் வரம்புகள் தளர்த்தப்பட்டுள்ளன. பங்குகளை அடமானம் வைத்து வங்கிகள் வழங்கும் கடன்கள்ல வரம்பை இருபது லட்சத்திலிருந்து ஒரு கோடியாகவும் ஐபிஓ நிதி வரம்பை பத்து லட்சத்திலிருந்து இருபத்தைந்து லட்சமாகவும் உயர்த்தி ரிசர்வ் வங்கி முன்மொழிந்துள்ளது. பூடான், நேபாளம் மற்றும் இலங்கை சேர்ந்த குடியிருப்புகளுக்கு இந்திய ரூபாயில கடன் வழங்க வங்கிகள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. அதே போல வீட்டு லோன்களை அதிகம் வழங்கவும் ஊக்குவிக்கும் வகையில விதிகளை தளர்த்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி நான்காவது முறையாக வங்கிகளுக்கான ரெபோ வட்டி விகிதத்தை குறைக்க முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகின்றன. ஏற்கனவே மூன்று முறை வட்டி விகிதங்கள் குறைக்கப்பட்ட நிலையில ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு இந்த நான்காவது குறைப்பு நிகழ்கிறது. ரிசர்வ் வங்கியின் இந்த செயலை தொடர்ந்து பல வங்கிகளும் தங்கள் கடன் வட்டி விகிதங்களை குறைக்க தொடங்கியுள்ளன. இதனால வீட்டு கடன் மற்றும் சிறு வணிக கடன்களுக்கான வட்டி குறைய வாய்ப்புள்ளது. கடந்த மாதம் ரிசர்வ் வங்கி ரெபோ விகிதத்தை ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைத்து ஐந்து புள்ளி ஐம்பது சதவீதமாக நிர்ணயித்திருந்தது. இதன் மூலம் பிப்ரவரி மாதம் முதல் இதுவரை மொத்தமாக நூறு அடிப்படை புள்ளிகள் வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி வட்டி விகிதங்களை குறைத்த போதிலும் பல வங்கிகள் இன்னும் இந்த பலனை முழுமையாக வாடிக்கையாளர்களுக்கு செலுத்தவில்லை. வாடிக்கையாளர்கள் தாங்களாகவே வங்கிகள் அணுகி வட்டி குறைப்பின் பலனை பெற வேண்டும். இல்லையெனில் கடன் சுமை குறையாமலே போகலாம். வட்டி விகிதம் குறைக்கப்பட்டால் மாதாந்திர தவணை, அதாவது emi அல்லது கடன் செலுத்தும் காலம் இரண்டில் எதை குறைக்க வேண்டும் என்பதை வாடிக்கையாளர்களே தெரிவு செய்ய வேண்டும் என்பது விதியாக உள்ளது. கடன் வாங்குபவர்களின் விருப்பம் இல்லாமல் வங்கிகள் தானாக முடிவெடுக்கக்கூடாது. ஹெச்டிஎஃப்சி போன்ற சில வங்கிகள் வாடிக்கையாளர்கள் விருப்பத்தை கேட்டு செயல்படுத்தப்படுகின்றன. ஆனால் சில வங்கிகள் இன்னும் இந்த விஷயத்தை தெரிவ வழங்கவில்லை. உங்கள் வங்கி இஎம்ஐயோ அல்லது கடன் செலுத்தும் காலத்தையோ குறைக்காத பட்சத்தில் உங்கள் கிளையில் ஒரு கடிதம் எழுதி உங்களுக்கு ஒன்றை தேர்ந்தெடுத்து குறைக்க கோரலாம். மொத்தத்தில் இந்திய ரிசர்வ் வங்கி இது தொடர்பான ரெபோ வட்டி விகித குறைப்பு வீடு மற்றும் சிறு வணிக கடன் வாங்குபவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக வழங்கியுள்ளது. வங்கிகள் இந்த பலனை முழுமையாக செயல்படுத்தும் போது மாதந்தோறும் செலுத்த வேண்டிய கடன் சுமை கணிசமாக குறைய வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பானது வீட்டு loan மற்றும் சிறிய தொழிற்கடன் செய்வங்களுக்கு வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் யாராவது House loan எடுக்க போறீங்க, இல்லைனா ஒரு வீட்டு loan எடுத்திருக்கீங்க, ஆல்ரெடி தொழிற்கடன் வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில், பிஸ்னஸ் loan வாங்கியிருக்கீங்கன்ற பட்சத்தில் அதோட ரெபோ ரேட் வந்து குறைந்ததால் ஐந்து புள்ளி ஐம்பது சதவீதத்தில் தான் இன்னமும் இருக்குது. ஸோ இதுக்கான அடிப்படை ரெபோ ரேட் விகிதம் வந்து முற்றிலுமாக குறைக்கப்பட்டதால சில வங்கிகள் வந்து இது குறைச்சி செஞ்சிருக்காங்க. சில வங்கிகளை இதை வந்து வாடிக்கையாளர்களுக்கு தெரியப்படுத்தாமல் இருக்காங்க. ஸோ உடனடியாக உங்களுடைய வட்டி அல்லது emi நீங்கள் வந்து குறைக்கணும்னாக்கா நீங்கள் ஒரு லெட்டரில் எழுதி இது போல் என்னுடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய வீட்டு loan அல்லது தொழிற்கடனோ நீங்கள் வந்து வட்டி விகிதத்தை குறைக்கணும், ரெபோ ரேட்டு இவ்வளோ சதவீதம் இருக்குது குறைத்திருக்கு அப்படின்ற சுட்டி காட்டி நீங்கள் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தீங்கன்னா குறைந்து விடும் சொல்கிறாங்க. சில வங்கிகள் வந்து அவங்களே முன் வந்து வாடிக்கையாளருடைய ரெபோ ரேட்டு குறைத்து வட்டி விகிதத்தை குறைக்கிறாங்க அல்லது டெர்னல் அதாவது ஆண்டு வட்டி செலுத்தும் emi அளவை வந்து கம்மி பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னா சில மக்களுக்கு தெரியாமல் இருக்குது. அதனால் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ் பண்ணாக்க லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் ஷேர் பண்ணுங்கள். இது போல பயனுள்ள வீடியோக்களை எனக்கு தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.